இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பல்துறை கலைஞன், எமது மண்ணின் மிக பெரும் ஆளுமை பூபாலசிங்கம் பிரதீபன் அவர்களுக்கு 24/9/2024 இன்றைய நாளிலே பிறந்த நாளை கொண்டாடும் பூபாலசிங்கம் பிரதீபன் அவர்களுக்கு எங்கள் மகரந்தம் கலை இலக்கிய மன்ற கலைஞர்கள் சார்பாகவும் தாயக உறவுகள் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். திருகோணமலை மண்ணில் பிறந்த பூபாலசிங்கம் பிரதீபன் அவர்கள் இலங்கை திருநாட்டில் அனைத்து இடங்களுக்கும் சென்று பல மாணாக்கர்களை உருவாக்கிய மாபெரும் ஆசான் எங்கள் பிரதீபன். எழுத்தாற்றல் மூலம் இலக்கியத்திலும் பல சாதனைகள் படைத்த பூபாலசிங்கம் பிரதீபன் அவர்கள் அண்மை காலத்திலே sevvanam என்கின்ற சிறப்பான நூலினையும் வெளியீடு செய்திருந்தார். sevvanam என்கின்ற ஒரு சிறந்த நூலினை படைத்து அதிலே எழுதப்பட்ட வரிகள் ஒவ்வொன்றும் பொன்மொழிகளாக அமையப்பெற்றது. எமது மண்ணிலே பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சிறந்த நூலாக sevvanam என்று திகழ்கிறது. அந்த நூலினை எத்தனை பேர் வாசித்தீர்களோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த நூலினை வாசித்தவர்கள் நிச்சயமாக பேறு பெற்றவர்கள். அத்தனை விஷயங்களும் சிறப்பாக சிறப்பாக எழுதப்பட்டிருக்கிறது அந்த நூலிலே. ஒரு முறையேனும் நூலினை வாசித்து பாருங்கள், அதனுடைய பெருமதி அப்போது உங்களுக்கு புரியும். பூபாலசிங்கம் பிரதீபன் அவர்களுடைய திறமைகள் ஒன்றல்ல இரண்டல்ல, பல்துறை. அந்த வகையில்தான் யோகா கலையையும் சர்வதேச ரீதியாக கற்று முடித்த மாபெரும் ஆசான். அவருடைய யோகா கலையை பார்க்கும் பொழுது, அவருடைய யோகா பயிற்சியிலே ஈடுபடும் பொழுது எல்லோருக்கும் ஒரு வியர்ப்பு வரும். அந்தளவுக்கு கற்றுக் கொடுக்கும் சிறந்த ஆசான் எங்கள் பூபாலசிங்கம் பிரதீபன் ஆசான். இந்த உன்னதமான கலைஞனோடு தொடர்ந்து பணியாற்றுவதற்கு இயற்கை அன்னையும் இறைவனும் எமக்கு தந்த பாக்கியத்தை மிக பெரும் பாக்கியமாக நாங்கள் பார்க்கின்றோம். துன்பதுயரத்தில் வாழ்கின்ற எமது மக்களை அவர் பார்க்கின்ற பொழுது ஏதாவது இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி அடிக்கடி உச்சரித்து கொண்டே இருப்பார் எங்கள் பூபாலசிங்கம் பிரதீபன் அவர்கள். ஆனால் பல சேவைகளை செய்தால் கூட அந்த சேவைகள் அனைத்துக்கும் விளம்பரம் அவருக்கு பிடியாத ஒரு செயல். இன்றெல்லாம் இந்த உலகத்திலே பல செயல்களை செய்துவிட்டு விளம்பரத்துக்காக அலைகின்ற இந்த உலகத்தில் அவர் செய்த சேவைகளை ஒருபோதும் வாழ்த்தாகவோ வீடியோவாகவோ அதை எடுக்கக்கூடாது என்று உரத்துச் சொல்லக்கூடிய ஒரு மனிதனாக பூபாலசிங்கம் பிரதீபன் அவர்களை மட்டும்தான் நான் பார்த்திருக்கின்றேன். அந்தளவுக்கு அவருடைய சேவை உன்னதமான சேவையாக எமது மக்களுக்கு இருக்கிறது. இந்த விடயத்தை நான் கூறும் பொழுது கூட சில வேளை பிடிக்காமல் இருக்கலாம் எங்கள் அன்பு ஆசான் பிரதீபன் அவர்களுக்கு.
ஆனால் நிச்சயமாக நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இவரை போன்ற ஒரு சிறந்த ஆளுமை மிக்க கலைஞனின் திறமையை இந்த உலகமே கொண்டாடப்பட வேண்டும். இவரிடம் கற்ற மாணாக்கர்கள் ஆயிரம் ஆயிரம் இன்றும் தங்கள் திறமைகளை உலக அரங்கத்தில் எல்லாம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க கலைஞன்தான் எங்கள் அன்பு ஆசான் பூபாலசிங்கம் pratheepan அவர்கள். அவருடைய இந்த பிறந்த நாளை நாம் அனைவரும் சிறப்பாக கொண்டாடுகின்றோம். எமது முல்லை மண்ணில் கலைஞர்கள் இணைந்து அவருக்கான இந்த வாழ்த்துச் செய்தியை ஒரு சிறப்பு செய்தியாக தருகின்றோம். ஒரு காலத்தில் எமது நாட்டிலே ஒரு சிறந்த கலை உருப்பெற வேண்டுமாக இருந்தால் அந்த கலையை நான் பெருமிதத்தோடு சொல்கின்றேன், எங்கள் அன்புக்குரிய ஆசான் பூபாலசிங்கம் pratheepan அவர்களால் முடியும். இன்றெல்லாம் நாங்கள் அந்த கலை இந்த கலை என்று நிறைய நாடுகளிலும் நிறைய கலைகளையும் பார்த்து வேற்று நாடுகளில் வியந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்கள் மண்ணிலே இருந்து உருப்பெற்ற இந்த மாபெரும் கலைஞனுடைய திறமையை எத்தனை பேர் கொண்டாட தயாராக இருக்கின்றார்கள். அதுதான் இன்றும் நமக்கு கவலை அளிக்கிறது. நிச்சயமாக ஒரு நாள் இந்த உன்னதமான கலைஞனுடைய திறமையை உலகம் அறியும். அன்று நாங்கள் எல்லோரும் அந்த உன்னதமான கலைஞனை கொண்டாடுவோம். இது நிச்சயமாக உண்மையான ஒரு விடயம். இதை இந்த நாளிலே நாங்கள் பதிந்து வைக்கின்றோம். மீண்டும் மீண்டும் எங்கள் கலைஞர்கள் சார்பாக பூபாலசிங்கம் pratheepan அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி தொடர்ந்து அவருடைய கலைச்சேவையும் சமூக சேவையும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கை அன்னையும் அவருக்கு துணை புரிய வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். நன்றி. அன்புடன் அன்பு தம்பி யோகேஸ்வரன்.